பொதுவாகவே நீ சொல்லுவாங்க, நீ சிரிச்சுக்கிட்டே தான் இருப்ப அப்படின்வாங்க. பட்டு பல்லு இல்லாமல் சிரித்தேன். இப்போ பல் இருக்குது, ஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, நிச்சயமாக சொல்லலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக அதை ரொம்ப கேர் எடுத்து பண்ணுறாங்க. நம்பி வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல இருந்து நான் உங்க பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு ரவி அவர்கள் இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா நெய்வேலில இருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழு வாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நம்ம வந்து அவங்களுக்கு முழு வாய் இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் கொடுத்திருந்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம தற்காலிக பற்களை எடுத்துட்டு இப்போ நீண்ட கால பற்களா மாத்திருக்கோம்.
எஸ் எஸ்
சாரோட இந்த மூன்று வருடம் இம்பிளான்ட் சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
ஓகே. ஒரு ஃபிஃப்டி என்னோடய ஐம்பதாவது வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய ப அதுக்கு முன்னாடி நிறைய இனிப்புகள் சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு ஒவ்வொரு பல்லாக டேமேஜ் ஆகிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் என்னால் அந்த வலி, அந்த அந்த சி அந்த சிகிச்சை முறைகளை வந்து ரொம்ப தாங்க முடியல. என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணினா, பல் கூட பல் வரிசைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரற்ற இருந்துச்சு. கொஞ்சம் யார்கிட்டையும் பேசுறதுக்கே ரொம்ப தயக்கமாக இருந்தது. என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். பட் நான் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது என்னோடய ஐம்பதாவது வயசுலேயே இந்த இது மாதிரி ஏதாவது இம்ப்ளான்ட்டை பற்றி ஆர்டிக்கல்லாம் வரும், நான் படி படிச்சிருக்கேன். சரி, இதுக்கான ஒரு சரியான ஹாஸ்பிட்டல் நமக்கு இப்போ கிடைக்குமான்ட்டு ரொம்ப ஒரு அஞ்சாறு வருஷமாக ஏங்கிக்கிட்டு இருந்தேன். அப்படியே பார்க்கும்போது யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெஸ்ட் லேசர்னு சொல்லி வந்தது. திருப்பி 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 கண்டினியூஸாக நிஜமாலும் ஒரு நூறு வீடியோ கிட்ட பார்த்துருப்பேன். ஏன்னா நம்பிக்கை வேணும்ல, ஏன்னா நிறையா செலவு பண்ணுறோம்.
ஆமா. ம்.
ஸோ வந்து நம்பிக்கை வேணுங்கிறதுக்காக நிறைய பார்த்தேன். ஈவன் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர், வெளிநாடுகள்லேருந்து அவங்களோட பேட்டியெல்லாம் பார்க்கும்போது ஓஹோ அப்படின்னு சரி ஏதோ ஒன்று நடக்கும் போல இருக்குன்னு போய் பார்க்கலான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம்னு நினைக்கிறேன். ஆமாம், செப்டம்பர் மாதம் வந்து செக் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது.
ம்.
இன்னொன்று என்னென்னா எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஸ்டென்ட்டு வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ வந்து இது வந்து நமக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி டாக்டர் சார் உங்கள்கிட்டையும் கேட்டேன், நான் சார்ட்டையும் கேட்டேன்.
ம். ம்.
இல்லை பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.
ம்.
அது ரெண்டு என்னுடைய டாக்டர் வந்து அப்போலோவில் இருக்காங்க, அது ஹார்ட் டாக்டரு.
ம். ம்.
அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி சார் நான் என்னோடய அவங்க செக் பண்ணாங்க, ஒரு நான் ஒரு நாலஞ்சு பல் கட்டலாம் தான் வந்தேன், பட் என்னோடய முக அமைப்புக்கு இது சரியாக வராது சார், நீங்கள் ஃபுல்லாக எடுத்தால் தான் உங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஒழுங்கற்று இருக்கனால அப்படின்னாங்க. சரி நானும் ஓகேன்னு சொல்லிவிட்டு பண்ணும்போது எங்கள் டாக்டரோட ஒப்பீனியன் கேட்கும்போது சார் இல்லை இல்லை நமக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப வலியே இல்லாமல், வலி இருந்தது பட் ஒரு பயம் இல்லாமல் இருந்தது எனக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த ஆர்டிக்கல்லாம் பார்த்ததுனால என்னென்னு தெரில, எனக்கு எந்த பயமும் இல்லை. பட்டு அந்த இந்த ஹாஸ்பிட்டலோட அட்மாஸ்பியரு, அந்த டாக்டர்ஸோட அந்த கேரு எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்தது.
ம்.
அதை சரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் வீட்லேயும் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு சரி பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் சரின்ட்டு அப்புறம் வீட்டில் பசங்க சொன்னப்பா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது இல்லை இல்லைப்பா இது நானும் விசாரிச்சு எல்லாம் பண்ணேன், பட்டு ஓரளவு நல்லா இருக்குதுப்பா. ஆனால் ரெண்டாவது இன்னொன்று சொன்னாங்க, டென் இயர்ஸ் வரைக்கும் நமக்கு அவங்க வந்து செக்கப்புக்கு அவங்க இது பண்ணுவாங்கல்ல, ரெகுலராக பண்ணிக்குவாங்கன்னு சொன்னாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பான்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்புறம் அந்த வந்தோடனே அந்த ஃபோட்டோஸு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரைட்டு ஓகே நிறையா எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கும் போல இருக்குன்னு நான் நினச்சேன். சரி ஓகே பண்ணிக்கலான்னு சொல்லி பண்ணேன். ரொம்ப இப்போ என்ன சொல்கிறது, ஒன்று ரொம்ப பேசுகிறதுக்கே தயங்க த தயங்கிட்டு இருந்த ஆள். ஆனால் நான் நல்லா ஜாலியாக இருப்பேன், எல்லாம் பண்ணுவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நம்ம என்னோடய வருஷ பல்லோட சீரமைப்பு ஒழுங்கற்ற சீரமைப்பு இருக்கனால கொஞ்சம் நெருங்கி போய் பேசுகிறதுக்கு எதுவும் தயக்கமாக இருக்கும். ஸோ நவடேஸ் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, நீ சிரிச்சுக்கிட்டே தான் இருப்ப அப்படின்வாங்க. பட்டு பல்லு இல்லாமல் சிரித்தேன், இப்போ பல் இருக்குது, ஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது கேர் பார்த்திங்கன்னா நான் இதுக்காக சொல்ல, நிச்சயமாக அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல, நிச்சயமாக சொல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக அதை ரொம்ப கேர் எடுத்து பண்ணுறாங்க. யாரும் இந்த ஸ்டாஃப் சரி, மேடம் சரி, டாக்டர் சரி, சீனியர் டாக்டர் அவங்களாம் யாராக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே மாதிரி பார்க்குறாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, நம்பி வரலாம்.
<laughs> ஓகே சார். இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பயப்படுறாங்க, இம்ப்ளான்ட்னா வலி இருக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க, எல்லா பல்லும் எடுக்கணுமா அப்போ ரொம்ப வலிக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க. பயத்தினால மட்டுமே வந்து சிகிச்சை தள்ளி போடுறவங்க நிறைய பேர்.
கண்டிப்பாக நிச்சயமாக பயப்படவே பயப்படாதீங்க.
அவங்க எல்லாருக்குமே நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஏன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற நானே நான் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு மெடிசன் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்காள் தான். எனக்கு சுகர் வந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். ஹை சுகர்லாம் இருக்காது, டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பத்தில் பயந்தது உண்மை தான். எல்லாருக்கும் எல்லாருக்கும் உள்ள ஹியூமன் பீயிங் தான் எனக்கு இருந்தது. என்னடா அது எப்படா நம்ம நம்புறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் அவங்களோட ஒவ்வொரு இதுவும் பார்த்திங்கன்னா இந்த இப்படி பண்ண போகிறோம், இது செய்ய போகிறோம், ஒவ்வொன்றும் வரிசையாக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண பண்ண ஒரு நம்பிக்கை பறந்துச்சு. நிச்சயமாக வந்து தைரியமாக பண்ணலாங்க. அதாவது இப்போ ஒரு பல் ரெண்டு பல் எடுக்கிறதா மாதிரி இருந்தால் ஒன்றும் அவங்க டாக்டரோட அவங்க கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாங்க, இந்த இதுக்கு இதுதான் சரியாக வரும், இதுக்கு சரியாக வராது அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி த தாராளமாக பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுல் இது எடுக்கிறது என்ன கேட்டால் ரொம்ப பெஸ்ட்டு தான்.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக சாப்பிட்றதுக்கு சாப்பிட மென்று சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டு இதுக்கப்புறம் இந்த கடைசி ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமான்னு கூட சொல்லலாம் தாராளம். அப்படியே மெல்ல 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 இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஒன்று புதுசாக ஒன்று பொருத்திட்டு மாதிரி இருந்தது. பட் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இது என்னோடய பல்லு, இது என்னோடய ஒரிஜினல் பல்லு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாவது, நான் என் நெய்வேலி என்எல்சி இந்தியா லிமிடெடில் ஒர்க் பண்ணுறேன். என் ஆஃபீஸ் ஸ்டாஃபு யாரும் ஒருத்தர் கூட பார்த்து நீ பல்லு கட்டியான்னு கேட்கவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க.
<laughs>
அது ரொம்ப ஹாப்பி. எங்கள் வீட்டில் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் நார்மலாகவே நீங்கள் சிரிப்பீங்க, பட் இதுக்கப்புறம் நல்லா அழகாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ ஃபோட்டோ வேறு கொடுத்தீங்க, சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம், நிஜம் ஹாப்பி.
ஆமா. <laughs>
அது அடுத்தது
இப்போ நீங்க வந்து இப்போ என்னெல்லாம் உணவு சாப்பிடுறீங்க பல்லு கட்டின பிறகு?
அதான் இப்போது ஆரம்ப காலத்தில் ஆரம்ப அந்த பர்மனெண்ட்டு ஃபிக்ஸிங் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டாக்டர்ஸ் என்ன அறிவுரை சொன்னாங்கன்னா, கொஞ்சம் ஸ்லைட், அதாவது மெது மெதுவாக மெது மெதுவாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போங்க அப்படின்னு சொன்னாங்க. நார்மலாக காய்கறி பச்சை காய்கறி சாப்பிட கொஞ்சம் தவிர்த்தேன், கொஞ்சம் நாள் ஆகட்டும்ட்டு அப்படியே ஆறு மாதம் இருந்தேன். அப்படியே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு சில இது இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ந நறுக்குன்னு கடிக்கிறது, எலும்பு வச்சு கடிக்கிறது, அது மட்டும் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா அது கொஞ்சம் ஏதோ சமயத்தில் பண்ண ஏதோ நொறுக்கு தீனி சாப்பிடும்போது ரொம்ப கொஞ்சம் வெயிட் பண்ணி, அதாவது கொஞ்சம் வாயில் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சு சாப்பிட்டா நிச்சயமாக நல்லாவே இருக்குது.
ம்.
பட்டு அவங்க சொன்ன மாதிரி நான் எலும்பு நம்ம கடிக்காமல் இருக்கணும், அது நிச்சயமாக அந்த மாதிரி இருக்குது.
நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட்க்கு இவ்வளவு செலவு பண்ணி நம்ம பல்லு கட்டணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு நான் வந்து நகை வாங்கிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி வந்து பல்லு பிரச்சனை உள்ளவங்களுக்கு பல்லு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது.
நிச்சயமாக நிச்சயமாக
அவங்க எல்லாருக்குமே நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன சொல்லுவீங்க?
நிச்சயமாக. அதாவது இப்போ மனிதன் மனித உடல் வந்து எப்படி நல்லபடியாக இயங்குதுன்னா சரியான சாப்பாடு, சரியான டயட் டயட் கொடு கொடுத்தா மட்டும்தான் இது பண்ணும். இப்போ நம்ம பல் ஒழுங்கற்ற, அதாவது பல் வந்து சரியான சூழ்நிலை இல்லைன்னா கொடுத்தா டபக்குன்னு ஒரு ம இது பண்ணி முழுங்கிடுவோம்.
ம்.
ஸோ அந்த உணவு வந்து சரி வாயிலே செரிக்காமல் உள்ளே போகிறதுனால பல்வேறு விளைவுகள் இருந்து எனக்கும் பார்த்திங்கன்னா அந்த அஜீரண கோளாறு நிறையா இருக்கும்.
ம்.
ஏன்னா பிஃபோர் டூ இயர்ஸ் பேக்கெலாம் வந்து இப்போ வந்து நவடேஸ் பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுனா Motion problem.
ம்.
So அதில் அது அதுக்கான சைடு எஃபெக்ட்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இதை தாண்டி இது இதுன்னு வரிசையாக வந்துகிட்டே இருந்தது.
ம்.
இப்போ மோஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகும். இப்போ நம்ம அப்படியே மெல்லாமல் சாப்பிட்றதுனால கொஞ்சம் Digestion problem.
ம். சாப்பிடாம. ம்.
ஸோ வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து நல்லாவே இருக்குது. அஜீரணம் வந்து அஜீரணம் ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் போயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன், பட் நல்லாவே டிஃப் டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம். ம்.
மோஷன் கால் நிமிஷம் நார்மலாக போகிற மாதிரி போகுது.
ம். ம்.
பட் நிச்சயமாக மனிதனாக பிறந்தால் நம்ம வந்து ஆரோக்கியமாக ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பல் அவசியம்.
ம்.
ஸோ அந்த பல்லை வந்து நம்ம சரியாக வச்சுக்க ஒரு காலத்தில் தவறிட்டோம். பட் இப்போ அந்த வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை நான் பண்ணிவிட்டு இப்போ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷமாக இருக்குது.
<laughs>
பரவாயில்ல, நான் ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தி நான் பண்ணும்போது ஐம்பத்தாறு வயசு, என்னடா இவ்வளோ லேட்டாக வேறு பண்ணுறோமே, கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கலாம்னே. சரி பரவாயில்ல, இப்போயாவது நல்ல வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
அது லேட்டாக தான் கிடச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடச்சிச்சு.
<laughs> சரிங்க சார். உங்களோட இந்த அனுபவம் வந்து நெறைய பேருக்கு அ கண்டிப்பா விழிப்புணர்வு ஏற்படுத்தும். நெறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஆமா.
நிச்சயமாக நிச்சயமாக.
இந்த உங்களோட இந்த அனுபவம் ரொம்ப உதவிகரமா இருக்கும். உங்களோட புன்னகை உங்களுக்கு எவ்வளோ புடிச்சிருக்கு?
அதாவது இந்த கண்ணாடி பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அது மனிதர்கள்ட்ட பேசி பழகுறது தான் ரொம்ப முக்கியம். அது கூட நம்ம வாய் திறந்து கிட்ட இருந்து பேச முடியாது. நான் வந்து நான் நான் பொதுவாக நல்லா பழகுவேன். கிட்ட போயிருந்தா என்னோடய பல்லில் பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு அடி பேக்கில் அடிப்பேன். நான் நிறைய தடவை கவனிச்சிருக்கேன்.
ம்.
மனசுக்குள்ளே எல்லாருக்கும் உள்ள ஹியூமன் பீயிங் தானே, நடா அது நம்ம நம்ம பேசலாம்னு போகிறோம், கொஞ்சம் ஒதுங்குறாங்களே அப்படின்ட்டு.
ம்.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்படியே நான் ஒரு பத்து இருபது வயசு பின்னாடி போன மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டுன்னு போவானுங்களா. பல்லு சரியில்லைன்னு வாய் மூடி சிரிச்சிட்டு இருந்தேன். இப்போ பல்லு நல்லா ஆன மாதிரி நல்லா ஆயிடுறதுனால நான் வாய் திறந்து சிரிக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. கொஞ்சம் என்ன சொல்ல, சாமானிய மக்கள் கொஞ்சம் பணம் விஷயம், அதாவது ப ஃபீஸுன்னு பார்த்தா கொஞ்சம் அதிகம். ஏன்னா because so many machines வந்து அவைலபிளாக இது வச்சுருக்காங்க, இங்கேயே வச்சுருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதுக்கான காஸ்ட்டுன்னு பார்க்குறப்ப கொஞ்சம் நம்மளால் சாமானிய மக்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக சாட்டிஸ்ஃபைடாக தான் போவீங்க. அதில் எனக்கு நூறு சதவீதம் திருப்தி திருப்தி சந்தோஷம். I am very happy.
<laughs> அப்போ இந்த புதிய புன்னகை உங்களுக்கு புதிய வாழ்க்கை குடுத்திருக்கு.
நிச்சயமாக அது சந்தேகமே இல்லை.
<laughs>
இதை நான் வந்து நானும் சொல்கிறேன், நானாக நெட்டில் தேடி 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 கண்டுபிடிச்சதான் இந்த என்ன சொல்கிறது,
Best life.
Best best வந்து வா வார்த்தைக்கு இல்லை, உண்மையாலுமே பெஸ்ட்டு தான்.
<laughs> <laughs>
Best, always best.
Okay sir. இந்த அனுபவம் எங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி sir. Thank you.
Thank you thank you.